மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி நூறு நாள் திட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் ஒன்றிய அரசு மகாத்மா காந்தி பெயரை நீக்கி செயலிழக்கச் செய்யும் மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து மாநில அரசுக்கு நிதி சுமைகளை ஏற்படுத்தி நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் செயல்படுவதை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையில் விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கத்தில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் viluppuram மண்டல செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் அவர்கள் பங்கேற்று தனது கண்டன உரையை பதிவு செய்தார்.
புரிந்து கொள்ள வேண்டும். சில ஆண்டுகளாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடிந்த அளவிற்கு குறைத்தார்கள், நிதியை நிறுத்தினார்கள். இதுதான் அவர்களுடைய சதி. ஏன் என்று சொன்னால், இங்கே சிறப்பாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. காலை உணவு திட்டம், இலவச மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உரிமை தொகை, இப்படி பல்வேறு திட்டங்களை மக்கள் நலனிலிருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இவற்றை நாம் எப்படியெல்லாம் கலைக்க வேண்டும், அதற்கான முயற்சியிலே இறங்க வேண்டும். ஒன்று, சாதி மதத்தை வைத்து அரசியல் செய்வது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான அந்த சதித்திட்டங்களை இப்படி நிறைவேற்றுவதற்கான முயற்சியை செய்வது. இன்னொன்று, இப்படி நமக்கான நிதிகளை குறைப்பது. எந்த வகையில எல்லாம் சதி செய்ய முடியுமோ அந்த வகையில் இந்த சதி திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ஒன்றிய அரசு தீட்டி வருகிறது. நமக்கான பேரிடர் நிவாரண நிதி வழங்கப்படவே இல்லை. இங்கே கடந்த ஆண்டு பெரும் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்திலே பல பகுதிகள் பாதிக்கப்பட்டது. ஆனால் ஒன்றிய அரசு அதற்கான நிதியை நமக்கு தரவில்லை. நமக்கு சேர வேண்டிய ஜிஎஸ்டி நிதியை கூட தரவில்லை. வேலையை தமிழக அரசு குறைத்ததை போல் மக்கள் மத்தியிலே ஒரு கபட நாடகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை ஒன்றிய அரசு செய்து வருகிறது. இதற்கு இன்றைக்கு அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக, அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒத்துழைப்பு கொண்டிருக்கின்றன. இங்கே யார் சதி செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இவற்றை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்ப்பதற்கு அவர்களுக்கு தயக்கம். ஏன் என்று சொன்னால், அவர்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களை விட்டு தூரமாக நிற்கிறார்கள். அதனால் அவர்கள் மக்கள் மத்தியிலே வந்துவிட முடியாது. அதற்கு அவர்கள் செய்யக்கூடியதுதான் இந்த புழுகு மூட்டைகளை அவுத்து விடுவோம் வேலைகள். இதுதான்.